பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நகர்ப்புற மக்களுக்கு தரமான மருத்துவ சேவை வழங்க வேண்டும் என்கின்ற புனித நோக்கத்தோடு தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டமும் ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகை முகமையும் ஒன்றிணைந்து பல்வேறு புதிய மருத்துவ கட்டமைப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய மருத்துவ கட்டுமான பணியை கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னால் தொடங்கி வைத்தார்கள். அதேபோல் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கட்டப்பட்ட மிகப்பெரிய பிரம்மாண்டமான மருத்துவ கட்டமைப்பையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். தொடர்ந்து ஆவடி, அதேபோல் சேலம் அம்மாப்பேட்டை, திருநெல்வேலி கண்டிகைப்பேர் போன்ற பல்வேறு இடங்களில் கட்டப்பட்ட இந்த தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம் மற்றும் ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி ஆதாரத்துடன் கட்டப்பட்ட இந்த கட்டிடங்களை எல்லாம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் திறந்து வைத்து எல்லா கட்டிடங்களும் மிக சிறந்த அளவில் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இப்பொழுது கீழ்ப்பாக்கத்தில் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கட்டிடமும் திருப்பூர் மாவட்டத்தில் வேலம்பாளையம் என்கின்ற பகுதியில் நடைபெற்று வருகிற கட்டிடப் பணிகள், இந்த இரு கட்டிடங்கள் மட்டும் விரைவில் பணிகள் முடித்து பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை வடசென்னை வாழ் ஏழை எளிய மக்கள் அதிகம் பேர் பயன்படுத்துகிற ஒரு மருத்துவ கட்டமைப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தீப்புண் காயங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரசித்தி பெற்ற மருத்துவ சேவை வழங்குகிற மருத்துவமனையாகவும் இது இருந்து வருகிறது. இங்கே ஒரு மருத்துவ கல்லூரியும் மிக சிறப்பான வகையில் இயங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த மருத்துவ கட்டமைப்பு என்பது ஏறத்தாழ முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் கட்டிடத்தை பொறுத்தவரை ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி பதினைந்து சதுரடி பரப்பில் ஆறு தளங்களை கொண்ட கட்டிடம். இந்த கட்டிடத்தில் நானூற்றி நாற்பத்தி ஒரு படுக்கைகள் அமையப்பெறவிருக்கிறது. பனிரெண்டு அறுவை அரங்கங்கள் அமைந்திருக்கிறது. அதில் ஒரு கூட்டு அறுவை அரங்கம் ஆசியாவிலேயே மிகப்பெரிய அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஹைபிரிட் ஆபரேஷன் தியேட்டர் என்கின்ற வகையிலான ஒரு கூட்டு அறுவை அரங்கம் ஒன்றும் அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த வளாகத்தில் பதிமூன்று அறுவை அரங்குகள், நானூற்றி நாற்பத்தி ஒரு படுக்கைகள் போன்ற பல்வேறு வசதிகளுடன் எம்ஆர்ஐ, டிஜிட்டல் எக்ஸ்ரே போன்ற அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளும் இங்கே வரவிருக்கிறது. அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தனியார் மருத்துவமனைகளிலும் இல்லாத வகையில், இந்தியாவின் வேறு எந்த மாநில அரசு மருத்துவமனைகளிலும் இல்லாத அதிநவீன கருவிகள் ஏராளமாய் அண்மை காலமாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலோடு அரசு மருத்துவமனைகளில் அமைக்கப்பட்டு வருகிறது. ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் ஒரு ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் ஒன்று முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது இந்தியாவில் எய்ம்ஸ் மருத்துவமனை, புதுவையில் இருக்கிற ஜிப்மர் மருத்துவமனை தவிர்த்து அரசு மருத்துவமனைகளில் வேறு எங்கும் இல்லாத ஒன்று. அதேபோல் சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கிற கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் அமையப்பட்டிருக்கிற auto M R I, double balloon endoscopy போன்ற அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் இந்திய அளவில் எந்த மாநில அரசு மருத்துவமனைகளிலும் இல்லாத கருவிகள். அதே போன்றதொரு வசதிகளோடு ஆட்டோ எம்ஆர்ஐ ஒன்றும் டிஜிட்டல் எக்ஸ்ரே போன்ற அதிநவீன கருவிகள் இன்றைக்கு இந்த மருத்துவமனை வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆசியாவில் வேறு எங்கும் இல்லாத அளவுக்கான ஒரு ஹைபிரிட் ஆபரேஷன் தியேட்டர் ஒன்றும் இங்கே அமையப்பெற்று வருகிறது. ஆக இவ்வளவு வசதிகள் பொருந்திய ஒரு மிக சிறந்த மருத்துவமனை மிக விரைவில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இங்கே பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் உள்ளிட்டவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது பல்வேறு பணிகள் ஆய்வு செய்யப்பட்டது. மிக விரைவில் இந்த பணிகள் விரைந்து முடித்து மக்களின் பயன்பாட்டிற்கு இந்த மருத்துவமனை திறந்து வைக்கப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த மருத்துவமனையின் கட்டமைப்பை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் கட்டமைப்பை மீண்டும் மேலும் வலுப்படுத்துவதற்கு உலக வங்கி நிதி ஆதாரத்துடன் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு புதிய கட்டிடம், டவர் பிளாக் ஒன்று கட்டும் பணிகளும் பக்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு நிதி முகமை, அதேபோல் உலக வங்கி போன்ற பல்வேறு உலகளாவிய நிதி ஆதாரங்களை பெற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த மருத்துவமனையின் கட்டமைப்பு என்பது மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஜைகா, உலக வங்கி போன்ற நிதி அமைப்புகளிடத்தில் தொடர்ந்து சீரான வகையில் நிதியினை பெறுவதற்கு, இந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த ஆண்டு டோக்கியோவில் இருக்கிற ஜப்பான் தலைமை அலுவலக தலைமை அலுவலகத்தில் ஜைகாவின் துணைத் தலைவரை சந்தித்து இந்த நிதி ஆதாரங்கள் குறித்து எடுத்து வைக்கப்பட்டு படிப்படியாக அந்த நிதி என்பது தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அதேபோல்தான் இந்த மாதம் முதல் வாரத்தில் அமெரிக்க வாஷிங்டன் டிசியில் இருக்கிற உலக வங்கியின் மூத்த துணைத் தலைவர்கள், அந்த உலக வங்கியின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய அந்த தலைவர் அவர்களுடைய உத்தரவின்படி ரெண்டு துணைத் தலைவர்கள் எங்களுடன் கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பு குறித்து மிக சிறப்பாக அங்கே கலந்து ஆலோசனை நடத்தப்பட்டது. எனவே இந்தியாவு தமிழ்நாட்டிற்கு வழங்கப்படுகிற மருத்துவ கட்டமைப்புக்கு வழங்கப்படுகிற நிதி ஆதாரங்கள் சம்பந்தமாக அவர்கள் முழு மன நிறைவை தெரிவித்ததோடு அடுத்தடுத்து செயல்படுத்தப்படுகிற திட்டங்களுக்கு தொடர்ச்சியாக தங்களுடைய நிதி பங்களிப்புக்கு உறுதி செய்தார்கள். அந்த வகையில் திரு பங்கா நிதி அந்த துறையின் தலைவர் அவ அஜய் பங்கா என்பவருடைய அவரும் நம்முடைய தமிழ்நாட்டிற்கான இந்த நிதி ஆதாரம் குறித்து மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு இந்த மருத்துவமனை கட்டிடங்கள் ஜைக்கா நிதி ஆதாரத்துடனும் உலக வங்கி நிதி ஆதாரத்துடனும் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் பல்வேறு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு மிக விரைவில் இந்த மருத்துவ உபகரணங்கள் எல்லாம் பொருத்தப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்படவிருக்கிறது. அதோடு இன்றைக்கு மருத்துவ மாணவர்களின் சேர்க்கை பற்றிய விவரங்களையும் பத்திரிகை மற்றும் ஊடகங்களின் வாயிலாக மருத்துவ மாணவர்களுக்கு ஒரு செய்தியை இங்கே பதிவு செய்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மருத்துவ சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் இணைய வழியாக இன்று காலை பத்து மணிக்கு தொடங்கி வருகிற ஆகஸ்ட் மாலை ஆகஸ்ட் எட்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. W W W dot T N medical selection dot O R G என்கின்ற இணையதளத்தின் மூலம் மாணவர்கள் தங்களுடைய விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம் என்று ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று காலை பத்து மணிக்கு அந்த பதிவேற்றம் செய்யும் பணி என்பது ஏற்கனவே ஊடகங்கள் மற்றும் செய்தித்தாள்களின் வழியாக மாணவர்களுக்கு முழுமையாய் இந்த செய்தி சேர்க்கப்பட்டு அந்த வகையில் இந்த விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்யும் பணி என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய கலந்தாய்வு குழு மூலமாக அகில இந்திய ஒதுக்கீடு ஆல் இந்தியா கோட்டா அதை கவுன்சிலிங் மூலம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ஒன்றிய அரசு முதற்கட்டமாக தொடங்கவிருக்கிறது. அதற்கான அறிவிப்பை கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. ஆல் இந்தியா கோட்டா, அதாவது பதினைந்து சதவிகித மாணவர்கள் மாநில அரசுகள் தருகிற அந்த பதினைந்து சதவீதத்திற்கான கலந்தாய்வு வருகிற பதினாலாம் தேதி தொடங்கப்படவிருக்கிறது. இந்த நிலையில் ஒன்றிய அரசு முதல் கட்ட கலந்தாய்வை தொடங்கியதற்கு பிறகுதான் மாநிலங்கள் மீதம் இருக்கிற எண்பத்தி ஐந்து சதவிகித மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வை நடத்த வேண்டும் என்பது விதிமுறைகள். அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை பதினாலாம் தேதி ஒன்றிய அரசு கலந்தாய்வு தொடங்குகிற நிலையில் அதற்கு அடுத்த ஒரு வாரம் கழித்து, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி முதல் தமிழ்நாட்டில் மருத்துவ தேர்வு குழு மூலமாக முதல் கட்ட கலந்தாய்வு நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். எனவே ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து மருத்துவ தேர்வு குழு மூலமாக மாணவர்கள் சேர்க்கை பற்றிய அந்த கலந்தாய்வு, முதல் கட்ட கலந்தாய்வு இருபத்தி ஓராம் தேதி தொடங்குகிறது. இந்த இருபத்தி ஓராம் தேதி தொடங்கவிருக்கிற மருத்துவ மருத்துவ தேர்வு குழு முதல் கட்ட கலந்தாய்வுக்கான மெரிட் லிஸ்ட் வருகிற பத்தொன்பதாம் தேதி, அதாவது கலந்தாய்வு தொடங்குகிற ரெண்டு நாட்களுக்கு முன்னால் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இந்த மெரிட் லிஸ்ட் பப்ளிஷ் செய்யப்படவிருக்கிறது. மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன், பதினாலாம் தேதி ஒன்றிய அரசு முதல் கட்ட கலந்தாய்வை, ஆல் இந்தியா கோட்டாவுக்கான முதல் கட்ட கலந்தாய்வை ஒன்றிய அரசு பதினாலாம் தேதி தொடங்குகிறது. ஒரு வாரம் கழித்து, அதாவது இருபத்தி ஓராம் தேதி தமிழ்நாடு மருத்துவ தேர்வு குழு முதல் கட்ட கலந்தாய்வை தொடங்குகிறது. அதற்கான மெரிட் லிஸ்ட் பத்தொன்பது ஆகஸ்ட் பப்ளிஷ் செய்யப்படவிருக்கிறது. இருபத்தி ஓராம் தேதி முதல் கட்ட கலந்தாய்வு தொடங்கிய உடனே ஏழரை சதவிகித இடஒதுக்கீடு பற்றிய பட்டியல், இராணுவ பிரிவினருக்கான அந்த மாணவர்களின் பட்டியல், மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த பட்டியல், ஏழரை சதவீத அரசு பள்ளி மாணவர்களுக்கான சிறப்பு ஒதுக்கீடு, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான ஒதுக்கீடு, முன்னாள் இராணுவத்தினருக்கான ஒதுக்கீடு மற்றும் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குகிற மாணவர்களுக்கான ஒதுக்கீடு என ஒரு நான்கு பிரிவுகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் கலந்தாய்வு என்பது இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய நாட்களில் நடத்தப்படவிருக்கிறது. இது ஒரே நாளிலும் கூட நடந்து முடிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஏழரை சதவிகித அரசு பள்ளி மாணவர்களுக்கான சிறப்பு ஒதுக்கீடும், மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான ஒதுக்கீடும், முன்னாள் இராணுவத்தினருக்கான ஒதுக்கீடும், விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கான ஒதுக்கீடும், இருபத்தி ஓராம் தேதி பொது கலந்தாய்வு தொடங்கியதற்கு பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதியும் இருபத்தி மூணாம் தேதியும் நடைபெற இருக்கிறது. விண்ணப்பம் பதிவேற்றம் மற்றும் கலந்தாய்வு எல்லாமே முழுமையாக இணையதள வழிகளிலேயே நடைபெறவிருக்கிறது. இந்த ஏழரை சதவிகித இடஒதுக்கீடு அந்த கலந்தாய்வு மட்டும் நேரடியாக நடைபெறவிருக்கிறது. ஏழரை சதவிகித அரசு பள்ளி மாணவர்களுக்கான சிறப்பு ஒதுக்கீடும், மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான ஒதுக்கீடும், முன்னாள் இராணுவத்தினருக்கான ஒதுக்கீடும், விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கான ஒதுக்கீடு ஆகிய இந்த நான்கு பிரிவுகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு நடத்தப்படுகிற கலந்தாய்வு நேரடியான கலந்தாய்வாக இருக்கவிருக்கிறது. எம்பிபிஎஸ் மருத்துவ படிப்பில் முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் ஐயாயிரத்தி ஐம்பது இடங்களும், ஒரு இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரியில் நூற்றி ஐம்பது இடங்களும், இருபத்தி ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் மூணு மூவாயிரத்தி நானூறு இடங்களும், மூன்று மாநில தனியார் பல்கலைக்கழக மருத்துவக் கல்லூரிகளில் நானூற்றி ஐம்பது இடங்களும் ஆக மொத்தம் ஒன்பதாயிரத்தி ஐம்பது இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இந்த பிடிஎஸ் பல் மருத்துவ படிப்பை பொறுத்தவரை மூன்று அரசு பல் மருத்துவக் கல்லூரிகளில் இருநூத்தி ஐம்பது இடங்களும், இருபது தனியார் பல் மருத்துவக் கல்லூரிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இடங்களும் ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருநூறு இடங்கள் இருக்கிறது. இவற்றுள் அகில இந்திய ஒதுக்கீட்டிற்கு எம்பிபிஎஸ் படிப்பை பொறுத்தவரை எட்நூத்தி ஐம்பத்தோரு இடங்களும், பிடிஎஸ் படிப்பை பொறுத்தவரை முப்பத்தி எட்டு இடங்களும் ஒன்றிய அரசுக்கு ஒதுக்கப்படுகிறது. இந்த ஆண்டு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் புதிய இடங்கள் சேர்க்கை என்பது எதுவும் இல்லை. ஆறு புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கான பணிகள் ஒன்றிய அரசிடம் தொடர்ந்து கேட்கப்பட்டு வருகிறது. இன்று கூட நம்முடைய தென்காசியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் நாளை பாராளுமன்றத்தில் பேசவிருப்பதாக, குறிப்பாக மருத்துவத்துறை பற்றிய அந்த விவாதத்தில் பங்கேற்று பேசவிருப்பதாக அறிந்து அவரிடத்திலும் கூட நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு இதை சொல்லியிருக்கிறோம். நாளை பாராளுமன்றத்திலும் இது குறித்து எடுத்துச் சொல்லவிருக்கிறார்கள். தனியார் மருத்துவக் கல்லூரிகளின் அனுமதி விவரம், அதை பொறுத்தவரை என்எம்சி, அதாவது தேசிய மருத்துவ ஆணையம் மற்றும் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகங்களிலிருந்து விவரங்கள் முழு முழுமையாக பெறப்பட்டவுடன் அந்த அதற்கான அந்த சீட் அந்த அந்த மேட்ரிக்ஸில் சேர்ப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
வயநாடு.
நேற்றைக்கு உடனே உதகையிலிருந்து இரண்டு வாகனங்களின் மூலம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த அந்த பத்து மருத்துவர்கள் உள்ளிட்ட மருத்துவ குழு நேற்றைக்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு அந்த மருத்துவ குழுவினர் வாகனங்களோடு, மருத்துவ உபகரணங்களோடு, மருந்து மாத்திரைகளோடு வயநாட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே சென்று அங்கே தேவையான மருத்துவ நடவடிக்கைகளை செய்து இன்னமும் என்ன தேவை இருக்கிறது என்கின்ற விவரங்களை துறைக்கு தெரிவிக்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்படி தெரிவிக்கும் பட்சத்தில் இன்னமும் கூடுதலான உதவிகள் தேவைப்பட்டாலும் கூட பக்கம் பக்கம் அக்கம் பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களில் இருந்து உடனடியாக அனுப்பி வைப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதாவது ஆறு மருத்துவக் கல்லூரிகளை பல்வேறு நிபந்தனைகள் வந்து மத்திய அரசு விதிச்சிருக்காங்க. அவங்களுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால்தான் நம்ம வந்து அந்த ஆறு மருத்துவக் கல்லூரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி நம்ம வந்து அதை
இல்லை, நிபந்தனைகள் என்று எதுவும் இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாகவே கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஒரு பதினைந்துக்கு முறை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். அந்த இதில் ஒரே ஒரு விஷயம், நிபந்தனைங்கிறது இந்த நிதி ஆதாரம் தான் இப்போ இருக்கிறதுல சிக்கல். அதை இந்த ஆண்டு தருவார்கள் என்று எதிர்பார்த்திருக்கிறோம்.
சார், டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நீங்க கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறேன் சார். ஆனா டுவெண்ட்டி செகண்ட் தான் ஸ்பெஷல் கவுன்சிலிங், டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஜெனரல் கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறீங்க.
டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு ஆன்லைன் கவுன்சிலிங்க, இது ஜென்ரல் கவுன்சிலிங் ஆன்லைனில் போயிடும். இருபத்தி ரெண்டு வந்து நான் சொன்ன இந்த மூ நான்கு சிறப்பு பிரிவினருக்கான அந்த கவுன்சிலிங் தான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நடக்கும். இது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுன்னு அறிவிச்சிருந்தாலும் இந்த நான்கு பிரிவினருக்கு அநேகமாக ஒரே நாளில் கூட நடந்து முடிஞ்சிடும்.
சார், இப்போ அகில இந்திய ஒதுக்கீட்டுல கலந்துக்கிற மாணவர் வந்து அங்கேயும் இடம் எடுத்துட்டு இங்கேயும் இடம் எடுத்துறாங்க. அகில இந்திய ஒதுக்கீட்டுல இடங்கள்ல கலந்துக்கிறதுக்கு இங்கேயும் இடம் எடுத்துட்டு கொண்டு போயிடுறாங்க. அதனால மருத்துவ வீணாக இருக்கக்கூடாது.
இந்த கடந்த ரெண்டு ஆண்டுகளில் அந்த மாதிரி மீதமான இந்த சீட்டை வந்து நாமளே ஒன்றிய அரசோட பேசி அதுக்கப்புறம் இங்கே ரீஃபில் பண்ணிட்டோம். அந்த ஒன்று கூட வேஸ்ட்டாக போகலை, அது போகலை. அந்த வகையில் இந்த ஆண்டும் கூட ஒரு மருத்துவ பணி அந்த கல்லூரிக்கான அந்த இடமும் விரயமாகாமல் நிறைவு செய்வதற்குரிய நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொண்டு வருகிறது. அக்டோபர் ஃபர்ஸ்ட் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகளின் தொடக்கம் என்பது அக்டோபர் முதல் வாரத்தில் முதல் நாள்.